சம உரிமைகளை வெல்வோம், இனவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம் எனும் துணைப்பொருளில் சம உரிமை இயக்கம் ஏற்பாடு செய்த எதிர்ப்பு பதாகையில் கையொப்பமிடும் நிகழ்வு புதன்கிழமை காலை பத்து முப்பது மணியளவில் mannar பஜார் பகுதியில் இடம்பெற்றது. இதன்போது காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி வழங்கு, இன்னொரு அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக ரத்து செய், அனைத்து தேசிய இனங்களுக்கு சம உரிமைகளை உறுதி செய்யும் அரசியல் அமைப்பிற்காக போராடுவோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்ப்பு பதாகையில் கையொப்பம் சேகரிக்கப்பட்டது. இதன்போது பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்து கையொப்பத்தை பதிவு செய்திருந்தனர்.
mannar மாவட்ட மக்களே, எண்பத்தி மூன்று ஈழக்கலவரத்தை நினைவு கூர்ந்து இன்னொரு முறையும் இவ்வாறான பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய கோரியும் அதற்கு பதிலாக புதிய எதிர்ப்பு பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வரக்கூடாது என்பதை கோரியும் அரசியல் கைதிகள், குறிப்பாக இன்னும் மீதம் இருக்கக்கூடிய பதிமூன்று அரசியல் கைதிகளுடைய விடுதலையை கோரியும் நாடு பூராகவும் முன்வைத்து mannar நகரிலும் கையெழுத்து இயக்கம் நடந்து வருகிறது. இந்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் முகமாக உடனும் தோழமையுடனும் கேட்டிருக்கின்றோம்.
ரெண்டு பேரும் சைன் பண்ணுங்க. தானே. சரி சரி, நன்றி.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போடலாமாடா என்ன சொல்லுவாங்க.